Hello friends, welcome to JK Tamilan Kerala lottery. Friends, result பார்த்தீங்கன்னாக்க 065. ஸோ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா குரூப்பில் வந்து மெம்பர்ஷிப் குரூப்பில் வந்து வின் ஆயிருந்தது, 3D win ஆயிருந்தது. ஸோ ஆனால் நான் சேனலில் வீடியோவே போடுறது விட்டுட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவே போட முடியறதில்ல. என்ன ரீசனுன்றதுமே சொல்லிடுறேன். இப்போ சேனலில் பாஸ் ஆனது மட்டும் எதுக்கு, சாரி குரூப்பில் பாஸ் ஆனது மட்டும் எதுக்கு சேனலில் சொல்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் நிறைய பேர் திட்டி தான் கமெண்ட் பண்ணுவீங்க, அது எனக்கே தெரியும். அதையும் மீறி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, நான் சேனலில் வீடியோவே போட முடியறதில்ல. சேனலில் வீடியோ போடலனாலும் நாங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து கெஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் அதனால தான் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருப்பேன், சேனலில் வீடியோ வந்து ரெகுலராக போட முடியறதில்ல அப்படி. நம்ம ரெகுலராக வீடியோ போடலன்னா கூட கம்பல்சரி பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்து கெஸிங் வந்துடும். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக வீடியோ போடும்போது சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன் ரீசன்னா இதுதான் ரீசன், வீடியோ ரெகுலராக போட முடியறதில்ல. இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன், ஏன் என்ன நீங்கள் எதுக்கு மெம்பர்ஷிப் குரூப் வச்சுருக்கீங்க, குரூப் சேனல்லையே போடலாமே அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. என்ன ஒரு ரீசன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எங்களோட யூடியூப் income என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் ஒரு வீடியோவில் அப்படின்ற மாதிரி. இப்போ அது பார்த்தா உங்களுக்கே நாங்கள் ஏன் குரூப் ரன் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா 4200 பேர் பார்த்துருக்காங்க. அவ்வளோ பேர் பார்த்துமே ஒரு வீடியோக்கான இன்கம் என்னன்றது பாருங்கள். அவ்வளோ பேர் பார்த்துமே ஒரு வீடியோக்கு வர இன்கமே பார்த்தீங்கன்னா 64 ரூபாய். இது ஹையஸ்ட் இன்கம் எனக்கு தெரிஞ்சு. 64 ரூபான்றது எனக்கு ஹையஸ்ட் இன்கமாக தான் இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேனாக்க பாருங்கள், இன்னொரு வீடியோஸ்லலாம் பாருங்கள் அதே அளவு வியூஸ் பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா 3500 வியூஸ் போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான பேமெண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குனாக்க இங்கே பாருங்கள் 48 ரூபா. இவ்வளோ தான். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வீடியோக்குமே 40 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இன்கமே எங்களுக்கு வந்துட்டுருக்கு. நாங்கள் இது ஒரு ஒர்க்காக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பாஸ்க்கு பண்ணுறவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் இது நாங்கள் ஒரு ஒர்க்காகவே எடுத்து பண்ணும்போது மந்த்லி இன்கமே பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய மந்த்லி இன்கமே இவ்வளோ தான். ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இன்கம், பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இந்த மந்த்லி ஆவரேஜாக மந்த்லி வர இன்கமே இவ்வளோ தான். வீடியோஸ் போடுறதுனால வர இன்கம்ஸே இவ்வளோ தான். சேனலில் பார்த்தீங்கன்னா இதுதான் இன்கமே. அந்த ஒரு ரீசனால தான் நாங்கள் வந்து குரூப்புன்னு தனியாக செப்பரேட்டாக ஓப்பன் பண்ணோம். அந்த ஒரு ரீசனால தான் சரி எங்களுக்குமே மந்த்லி ஒரு இன்கம் இருந்தால் தான் இதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி மற்ற ஒர்க்கெல்லாம் எதுவும் பார்க்காம நம்ம கெஸிங்கே ஒரு ஒர்க்காக எடுத்து பார்க்கறதுனால தான் மெம்பர்ஷிப் குரூப்புன்றதே ஒன்று ஓப்பன் பண்ணோம். இல்லைன்னா நாங்களும் அந்த மாதிரி குரூப்பெல்லாம் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்க போகிறதில்ல. இந்த ஒரு ரீசனால தான் மெயினாக நாங்கள் குரூப் ஓப்பன் பண்ண ரீசனே இதுதான். இன்னொரு மெம்பர்ஷிப் குரூப் ஓப்பன் பண்ணுறதுக்கான இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, சேனலில் கொடுத்துட்றீங்க, சேனலில் அப்படி கொடுக்கறது சப்போஸ் நிறைய பேர் போட்டிருந்தாங்க அப்படின்னாக்க அந்த நம்பர் வந்து ரிசல்ட்டில் வராது. முக்கியமான ட்ரிக்கு, முக்கியமான இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் நீங்கள் குரூப்பில் சேனலில் சொல்லிடுறீங்க, அது நல்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரிக்காக இருந்தாலுமே அது வரதில்லை. ஏன்னா நிறைய ஸ்ப்ரெட்டாக வருதுனால அது ரிசல்ட்டில் வரதில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை போயின்றது எனக்கு தெரியலை இப்போ வரைக்கும். ஏன்னா ஆயிரக்கணக்கில் சேனல்ஸ் இருக்குன்றப்ப அது எனக்கு தெரியல.
இருந்தாலும் சரி, நிறைய பேர் சொல்கிறதுனால தான் ரொம்ப ட்ரிக்கியாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மார்க் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சேனலில் போடுறதே இல்லை. ஸோ குரூப்லனா ஒரு 100 பேர் தான் இருக்காங்க. அந்த 100 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 பேர் இல்லை ஆவரேஜாக 50 பேர் ட்ரை பண்ணவே பெரிய விஷயம். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் குரூப்லையுமே குரூப்பில் மட்டுமே நான் போடுறது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் திட்டாதீங்க, சேனல் குரூப்பில் மட்டும் போடுறேன் சேனலில் போடுறதுன்னு சொல்லிட்டு. சேனலில் வீடியோ போடாததுக்கான ரீசனே இதுதான். அதனால தான் எப்போவாச்சும் ஒரு முறை மட்டும் நான் வீடியோ போடுறது. சேனலில் வீடியோ போட்டாலும் போடலனாலும் நான் ரெகுலராக நான் குரூப்பில் மெம்பர்ஷிப் குரூப்பில் நான் கெஸிங்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்பப்போ எடுக்கிற கெஸிங் அப்பப்போ ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கேன், போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா சேனலில் வீடியோ போட கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு சேனலில் வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ சப்போஸ் என்னால் சேனலில் வீடியோ போட முடியாத பட்சத்தில் மெம்பர்ஷிப் குரூப்பில் நீங்கள் சேரணும், ஜாயின் பண்ணுறதா இருந்தாக்க நான் கமெண்ட்டில் நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், கமெண்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு சேனலில் வீடியோ போடாததுனால உங்களுக்கு சிலர் என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, ரெகுலராக நான் கொடுக்குற நம்பர்ஸ் அப்படியே ட்ரை பண்ணுவீங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 சாரி கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க. ஸோ சேனலில் என்னால் வீடியோ போட முடியலை, அந்த ஒரு ரீசனால் நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா நீங்கள் மெம்பர்ஷிப் குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நானுமே சேனலில் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Thank you friends.